திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. இன்றைய சமரச ஜோதியின் நீடிய பெருங்கோயில்கள் நிகழ்ச்சியில் அரக்கோணத்திற்கு அருகில் உள்ள திருஞான சம்பந்த பெருமானாரால் தேவார பாடல் பெற்ற தொன்மை வாய்ந்த தலமாய் விளங்கும் இலம்பையங்கோட்டூர் கனக குசாம்பிகை சமேத தெய்வநாயக ஈஸ்வரர் சிவாலயத்தையும் மாமன்னர் ராஜராஜ சோழனால் நிர்மாணிக்கப்பட்ட சிவபுரம் சிவாலயத்தையும் கண்டு தரிசிப்போம். இலம்பையங்கோட்டூர் சிவாலயம் அரக்கோணத்திலிருந்து பேரம்பாக்கம் செல்லும் சாலையில் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் நரசிங்கபுரத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. இத்தலம் தேவார பாடல் பெற்ற முப்பத்தி இரண்டு தொண்டை நாட்டு தலங்களில் பதிமூன்றாவது தலமாக விளங்குகின்றது. இந்த ஆலயத்தில் சிவபெருமான் தேவர்களை காப்பதற்காக சுயம்பு தீண்டா திருமேனியாக தோன்றியதால் தெய்வநாயக ஈஸ்வரர் என்று போற்றப்படுகின்றார். அம்பிகை கனக குசாம்பிகை என்ற திருநாமத்துடன் திருப்பாதத்தில் ஸ்ரீசக்கரம் விளங்க அருள் பாலிக்கின்றார். இது சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த சோழர்கள் காலத்தில் நிர்மாணிக்கப்பட்ட சிவாலயமாகும். இங்கு இறைவன் தெய்வநாயக ஈஸ்வரர் தீண்டா சுயம்புலிங்க திருமேனியாய் விளங்குவதால் தினசரி பூஜை செய்யும் ஆலய குருக்கள் கூட இறைவன் திருமேனியை தொட்டு அபிஷேகம் ஆராதனைகள் செய்வதில்லை. தெய்வநாயக ஈஸ்வரர் சுயம்புலிங்க திருமேனி ஒவ்வொரு காலநிலைக்கு ஏற்ப நிறம் மாறும் தன்மை உடையவராய் விளங்குகின்றார். ஆலய உட்பிரகாரத்தில் குரு தட்சணாமூர்த்தி பகவான் சின்முத்திரையை மார்பில் வைத்த கோலமாய் யோக தட்சணாமூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். இத்தலம் குரு பரிகார தலமாய் விளங்குவதால் வியாழக்கிழமையில் இங்கு வந்து இறைவனை வழிபடுவது சிறப்பம்சமாகும். மேலும் சுயம் பிரகாச சச்சிதானந்த சுவாமிகள் என்ற மகான் இந்த இலம்பையங்கோட்டூர் சிவாலயத்தில் பல சிவதொண்டுகள் செய்து தவமியற்றி வாழ்ந்து ஆலய வெளிப்பிரகாரத்தில் கொடிமரத்திற்கு எதிரில் ஜீவ ஐக்கியம் பெற்று அருள்பாலிக்கின்றார். மகான் சுயம் பிரகாச சுவாமிகளின் ஜீவ ஐக்கிய பீடம் முறையான பராமரிப்பு இன்றி காணப்படுகின்றது. ஆலயத்தின் இருபுறமும் சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம் என்ற இரண்டு திருக்குளங்கள் அமைந்துள்ளது. திருஞான சம்பந்த பெருமான் தொண்டை நாட்டு தலங்களை தரிசித்துக் கொண்டு இவ்வழியே வரும்பொழுது இறைவன் சிறு பிள்ளையாகவும் முதியவர் போலவும் வந்து வழிமறித்து இக்கோயிலை உணர்த்தியுள்ளார். ஆனால் திருஞான சம்பந்த பெருமானின் சிவிகையை தூக்கி வந்த அடியார்கள் அதை உணர்ந்து கொள்ளவில்லை. பின்பு வெள்ளை பசு வடிவத்தில் வந்து சிவபெருமான் சிவிகையை முட்டி நிற்க அப்பொழுதுதான் உண்மையை உணர்ந்து பசு காட்டிய வழியில் சென்று இத்தலத்தை அடைந்தார்கள்.
இந்த தெய்வீக திருநிகழ்வை இத்தலத்தில் திருஞான சம்பந்த பெருமான் பாடிய தேவார பதிகத்தின் மூன்றாவது பாடலில் குறிப்பிட்டுள்ளார்கள். அப்பதிகத்தை ஓதுவோம்.
திருச்சிற்றம்பலம். பாலனாம் விருத்தனாம் பசுபதி தானாம் பண்டு வெங்கூற்றுதைத்து அடியவர்களுக்கு அருளும் காலனாம் எனதுரை தனது உரையாக கனலெறி அங்கையில் ஏந்திய கடவுள் நீலமாமலர்ச்சுனை வண்டு பண் செய்ய நீர்மலர் குவளைகள் தாது விண்டோங்கும் ஏலம் நாறும் பொழில் இலம்பையங்கோட்டூர் இருக்கையா பேணி என் எழில் கொள்வதியல்பே.
இப்படியாக இந்த இலம்பையங்கோட்டூர் தேவார பதிகங்கள் பத்திலும் எனதுரை தனதுரையாக என்ற சொல்லை திருஞான சம்பந்த பெருமான் வழங்கியுள்ளார்கள். இலம்பையங்கோட்டூர் சிவாலயத்திற்கு மிக அருகில் ஒரு கிலோமீட்டர் தொலைவிலேயே மாமன்னர் ராஜராஜ சோழனால் நிர்மாணிக்கப்பட்ட பழமை வாய்ந்த சிவபுரம் சிவாலயம் காணப்படுகின்றது. இந்த சிவபுரம் சிவாலயம் தற்போது இந்திய தொல்துறையினரால் பராமரிக்கப்படுகின்றது. இலம்பையங்கோட்டூர் சிவாலயத்திற்கு வரும் அன்பர்கள் அதன் அருகிலேயே அமைந்துள்ள இந்த சிவபுரம் சிவாலயத்தையும் தரிசிக்கின்றார்கள். இந்த சிவாலயம் முழுக்க முழுக்க பாறைகளால் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. ஆலயத்தை சுற்றிலும் சோழர் காலத்து கல்வெட்டுகள் காணப்படுகின்றது. இலம்பையங்கோட்டூரிலும் இந்த சிவபுரம் சிவாலயத்திலும் ஆலய குருக்களின் இல்லம் அருகிலேயே இருப்பதால் பகல் நேரத்தில் எல்லா வேளையிலும் இறைவனை தரிசிக்கலாம். மாதந்தோறும் பிரதோஷம் மற்றும் பௌர்ணமியில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றது. சிவபுரம் சிவாலயத்திற்கு மிக அருகில் உள்ள நரசிங்கபுரம் பிரதான சாலையிலேயே மகான் ஞான ஆசிரியர் குழந்தைவேல் சித்தர் சுவாமிகளின் ஜீவ ஐக்கிய பீடம் அமைந்துள்ளது. மகான் குழந்தைவேல் சித்தர் சுவாமிகள் சென்னை கொயப்பேட்டையில் ஜீவசமாதி கொண்டு அருள்பாலிக்கும் ஈச்சூர் சச்சிதானந்த சுவாமிகளின் பிரதான சீடராவார்கள். ஞான ஆசிரியர் குழந்தைவேல் சுவாமிகளின் எழுபத்தி மூன்றாம் ஆண்டு மகா குரு பூஜை விழா இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று பங்குனி மாத அவிட்ட நட்சத்திரத்தில் அடியார் பெருமக்களால் விமர்சையாக நடைபெற்றது. ஓம் சத்குருநாதர் குழந்தைவேல் சித்தர் சுவாமிகள் திருவடிகளே சரணம். மீண்டும் ஒரு நீடிய பெருங்கோயில்கள் நிகழ்ச்சியில் சந்திப்போம். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.